ரன்மலை பேராம நிக்காதீங்க.
தம்பி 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 கொஞ்சம்
அழகா, அழகா, சை, சை, ஓடுங்க, ஓடுங்க, புடிங்க, ஒரே ஒரு அடடடடடா, கிட்டி என்ற கிருஷ்ணன் ஒரே ஒரு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெங்கட் வழங்கும் துணாவரங்க வெள்ளி காசியா நடிகா ஒரு ஆள், ஒரு ஆள், அடடடடடடா, சூப்பர் மாரியா. திருச்சி சொல்றேன் மாடு, திருச்சி சொல்றேன் மாடு, கொக்கா, கொக்கா, தம்பி போப்பா, யாரும் ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள் இப்படி பாப்பா. இங்க யாரும் போல. பிடிக்க ஆடுறீங்க இல்லையா? ஒருத்தர் பிடிக்க ஆடுறீங்க இல்லையா? மாடு மாடு வெடி கொடுப்பா. அடடடா, கொம்பு பாரியா கத்தி மாதிரி இருக்கு.
அங்கிட்டு ஒரு ஆள் கூட ஏறல.
அண்ணா, கொண்டு போடு, கொண்டு போடு, சூப்பர் கொண்டு போறேன், கொண்டு போறேன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் குணா வழங்க ஒரு வெள்ளி காசு. காசு எம்ஜிஆர் நகர் ட்ரிபிள் எம் மணி மணிங்க.
108க்கு வழி விடுங்க. ஆக்ஷன் நம்ம ஏத்த போறாங்க. வண்டி போயிருச்சா? தயவு செய்து வழி விடுங்க. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து ஆக்ஷன் அவர்களை ஏற்றி போகட்டும். ஒத்துழைப்பு.
தம்பி தம்பி மாடு ஏத்துங்க. நீங்க அவுத்துங்க, அவுத்துங்க, நீங்க அவுத்துடுங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது. எம்ஜிஆர் நகர் ட்ரிபிள் எம் மணி மாடு. மகத்தான மஞ்சள் திட்டத்தை கொண்டு வந்த கதாநாயகன், உலகம் முழுவதும் வியப்பு மன்னன் தேசிய ஒலிம்பியாட் போட்டியை நடத்தி காட்டிய தங்க தமிழ் மகன், இந்த மண்ணின் மைந்தன், தமிழ்நாடு முழுக்க குறுங்காடுகளை ஏற்படுத்திய தங்க தமிழ் மகன், அன்பு அண்ணன், புண்ணிய மன்னன், தமிழ் கோயில் மாடு, அற்புதமான மாடு. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவகி மெய்யநாதன் அண்ணன் வழங்கும் சிறப்பு.
பணத்தை வைங்க.
வீர தமிழச்சிக்கு, வீர தமிழச்சி மாடுப்பா. ஒரு நாள் வீர தமிழச்சி மீனாட்சி மாடு மாடுகிற ஒரு ஆட்டுக்குட்டி அமைச்சர் வழங்க 1000 1000. ஏனே, பேர் பாட்டு 10,000. மாடு அற்புதமான மாடுங்க. உருமாவோட பாகுபலியே போயிருச்சியா. தோக்குற மைக்கு அப்புறம் ஊர்ல. எந்த மாடு விளையாட விளையாட்டு மாடு பிடிச்சாலும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிறப்பு ஒத்துழைச்சா. உருமாபுரம் பி ஆர் அடைக்கப்பட்ட காவல்துறை மாடுப்பா. ஒரு அழகா கருப்பு புல்லட்டு புல்லட்டு வாங்கிடுவாங்க. அற்புதம், சூப்பர் மாடு, அற்புதமான மாடு. பின்னாடி ஒரு ஆள், அழகா, அற்புதம், அற்புதம், நெருப்பியா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா முடி, அற்புதம் முடி, விட்டுறாத. அற்புதம், நீ டேபிள் அற்புதம், அடடடடா, மாட்டுக்காரருக்கே பண்றது போலயே. மாடு மாடு வெட்டி பெற்றையே. அழகா, அழகா, அற்புதம், அற்புதம், அடடடடா, அற்புதமான போல மாடு வெற்றி பெற்றது. அற்புதம், சூப்பர் மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றது. அழகா, அழகா, சூப்பர் மாடுங்க. அந்த மாடு அடடடா, புள்ளியா ஸ்டேஜ்க்கு லெஃப்ட் சைடுல பரிசு கொடுக்குறாங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது. தெரியாத புள்ளிங்க. நல்லா பிடிச்சிருக்க. அடடா, அடடா, அழகா, அழகா. வீர, வீர, வீர வெற்றி பெற்று கைது உற்சாகப்படுத்துங்க. பாத்துக்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள், டேபிள் ஒரே அழகா, அழகா, அடடடடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டிற்கு ஒரு சிறப்பு வெள்ளிக்காயின் பரிசு கொடுக்குறா, வாங்கிக்கோங்க.
லெஃப்ட் சைடுல வாங்கி.